அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், சென்னை மாமன்றத்தில் மேயர் பிரியா அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு தீர்மானத்தை முன்னிறுத்திருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் வியாபாரம் செய்கிற வணிகர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு வெளில போயிருங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த முடிவு இருந்தது. ஏறக்குறைய தொழில் வரியே ஒரு 35% உயர்த்திருக்காங்க. அதே போல லைசன்ஸ் அந்த உரிமை கட்டணம் குறைஞ்சபட்சம் 500 ரூபாய் இருந்தது. உங்க எல்லாருக்குமே தெரியும், ஏறக்குறைய சென்னையில் இருக்க கடைகளில் 100% கடைகளில் 80% கடைகள் வந்து அந்த சிறு குறு கடைகள் தான். அதுக்கான அந்த உரிமை கட்டணம் வந்து 500 ரூபாய் இருந்தது. அதை வந்து 3500லேருந்து 50,000 வரையும் உயர்த்திருக்காங்க. இது எல்லாமே உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு சர்வாதிகார முடிவா யாருமே கலந்தோலோசிக்காம இந்த ஒரு முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும் அதை எதிர்த்து வெளியில பண்ணியிருந்தாங்க. இதை நீங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கிறீங்க. அதாவது இந்த தொழில் வரிக்குன்னு ஒரு சிறப்பான வரலாறு ஒன்று இருக்கு. கடந்த 1991 ஜெயலலிதா ஆட்சி காலத்துல அவங்களோட இறுதி காலத்துல, அந்த 96 வாக்குல கலைஞர் ஆட்சி மாறிச்சு. அவங்களோட ஜெயலலிதா அம்மையா அவங்களோட இறுதி காலத்துல இதே போல தொழில் வரியை 37 ரூபாய் இந்த தொழில் வரியை 100 மடங்கு உயர்த்தினாங்க. அப்போ வந்து அடுத்து ஆட்சி மாறுது. 96ல கலைஞர் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வராங்க. அப்போ சென்னை வள்ளுவர் கோட்டத்துல அப்போ சென்னை புறநகர் வணிகர் சங்கங்களின் பேரவையோட செயலாளராக எங்க மாநில தலைவர் முத்துக்குமார் இருந்தாரு. அவரோட தலைமையில நுங்கம்பாக்கத்துல ஒரு கோரிக்கை மாநாடு போடுறாங்க. அப்போ பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்ச நேரம் கலைஞர் வந்து அப்ப எந்த வாக்குறுதியும் கொடுக்காம உங்களுடைய வாக்குறுதிகள் விரைவில் நிறைவேற்றப்படும், நான் வந்து இப்போ எதுவும் சொல்ல முடியாத சுச்சுவேஷன் இருக்கேன், ஏன்னா எலெக்ஷன் டைம்ன்றதுனால அவர் வந்து எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கல. ஆனா அவர் ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு அந்த தொழில் வரி வந்து ரத்து செய்தார். அதற்காக அவருக்கு பழைய கலைஞர் ஒரு பெரிய ஒரு பாராட்டு விழாவை சென்னை புறநகர் சங்கங்களின் பேரவை சார்பாக நடத்தினாங்க. இது வரலாறு. அதே கலைஞரோட மகன், அதாவது கலைஞர் வந்து எதை தவறு நினைச்சு அதை ரத்து செய்தாரோ, ஜெயலலிதா கொண்டு வந்த அந்த தொழில் வரியை ரத்து செய்தாரோ, அதே தவற மீண்டும் ஸ்டாலின் அவர்கள் செய்யறாங்க. அப்போ அதை சுட்டி காட்டினா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்கோம். ஒரு நல்ல அரசாங்கம்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்ல வருமானம் வரணும், அவருடைய வருமானம் அதிகமா இருக்கணும், அதுல இருந்து வரி வாங்குறது தான் ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு அழகு. ஆனா இன்னைக்கு வணிகம் எப்படி இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். கடந்த 10-15 வருடங்களாக ஆன்லைன் வணிகத்தோட தாக்கம், அதுவும் இல்லாம அந்த டிமார்ட், லூலு ஷாப்பிங் மால், அந்த மாதிரி கார்பரேட் கம்பெனிகளோட தாக்கம்லாம் மிக அதிகமாகி வணிகம் குறைஞ்சிருச்சு. அதுவும் இன்னும் இந்த கடந்த 5 வருஷம் இன்னும் மோசம். தெருவெல்லாம் சென்னைக்குள்ள எல்லா தெருவிலையும் மெட்ரோ வேலை நடக்குது, எங்குமே நடக்கிறது கூட பாதை கிடையாது. சாதாரண சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வணிகம் வந்து ரொம்ப குறைஞ்ச இந்த நிலையில இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரண்ட் பில் 3வது வாட்டி ஏற்றுறாங்க. 2000 ரூபாய் வாடகை இருக்கிற கடைகள் எல்லாம் 10,000 ரூபாய் ஆச்சு சொத்து ஏற்றுனால. அதே போல கரண்ட் பில் வந்து 2000 3000 வந்த கரண்ட் பில் எல்லாம் அப்படியே 2 மடங்கா 6000 7000 ஆச்சு. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது இருக்க இந்த டைம்ல இதே நேரத்தை இந்த வரியை ஏற்றுறாங்க, தொழில் வரி. எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில இதை ஏற்றுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. கேட்டா அவங்க மேயர் பிரியா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, 1350 கோடி ரூபாய் மழைநீர் வாய்க்காலுக்காக நாங்கள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வந்து ஃபண்டு இல்லை, அந்த ஃபண்டுக்காக நாங்கள் இதை பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஃபண்டு இல்லைன்றதுக்காக வியாபார ரத்தத்தை உரிவீங்களா?
இதே அரசோட மேயர் மா சுப்பிரமணியம் அவர்கள் தான் கடந்த ஒரு 6 மாதம் முன்னாடி சொல்லியிருப்பாரு, மழைநீர் கால்வாய் பணிகள் வந்து 4500 கோடி ரூபாய்க்கு நிறைவடைந்தது, சென்னையில எங்க திரும்பினாலும் ஒரு சொட்டு தண்ணி இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்க சொல்லல, சுப்பிரமணியம் அவர்கள் தான் சொன்னாங்க. ஆனா இன்னும் சென்னையில மழைநீர் கால்வாய்க்காக நாங்கள் 1350 கோடி ஒதுக்கீடு பண்றோம் மேயர் அவர்கள் சொல்றாங்க. இது எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் இந்த அரசாங்கம் நடக்குது? அப்போ உங்களுக்கு ஃபண்ட் இல்லைன்னா வியாபாரம் என்று உருவிக்கலாமா அப்படின்ற ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்தை மேயர் அவர்கள் துவங்கி வச்சிருக்காங்க. சென்னை மாநகராட்சியில் இந்த தீர்மானத்தை முடிவு பண்ணி அரசு அமைச்சிருக்காங்க. அதனால மதிப்பிற்குரிய முதல்வர்கிட்ட இதை நீங்க திரும்பி பெறுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அப்படி அவர்கள் திரும்பி பெறவில்லை என்றால் ஒட்டுமொத்த வணிக சமுதாயத்துக்கு அடுத்த போராட்டங்களை நாங்கள் ஈடுபடுவோன்றதுக்காக இந்த ஒரு ஊடக சந்திப்பை நாங்கள் வச்சிருக்கோம். அப்போ அரசு என்ன நினைக்குதுன்னா, முதல்ல இந்த மாதிரி ஒரு தொழில் ஏற்றுறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஏற்றுறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு கலந்தாய்வு கூட்டம் போடுவாங்க. இந்த சங்கங்கள், பதிவு பெற்ற சங்கங்கள்லாம் கூப்பிட்டு ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை போட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு விஷயத்தையே பண்ணுவாங்க. ஆனா இப்போனா எதுவுமே எதேச்சாறு அதிகாரம் முடியுது. அதாவது அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஏதாவது ஒரு சங்கத்தை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொன்னாலும் அதுக்கு ஜவாப் அதிகார ஒரு சங்க தலைவர் பக்கத்துல வச்சுக்கிட்டு எதுவும் இல்லாம உடனே இந்த மாதிரி ஒரு முடிவை அறிவிச்சிடுறாங்க. நீங்க எல்லாருக்குமே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு நல்ல தெரிஞ்சு ஒரு 10,000 ரூபாய் வியாபாரம் ஆன கடையில இன்னைக்கு 1000 ரூபாய் தான் வியாபாரம் ஆகுது. ஏன்னா ஆன்லைன் வணிகம் பெருத்து போச்சு, விலை கம்மியா கொடுக்குறாங்க. தொடர்ந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம், இந்த ஆன்லைன் நிறுவனங்கள் கார்பரேட் நிறுவனங்களுக்கெல்லாம் நீங்க வரி அதிகமாக போடணும் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். அதை ஒருபோதும் அரசு சேவை சாய்க்கல. கார்பரேட் நிறுவனம் இப்போ ஈவன் சரவணா ஸ்டோர் கூட சொல்றேன் நான். இப்போ சரவணா ஸ்டோர்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனி தான். இப்போ அந்த ஹீரோ பேர் சரவணா ஸ்டோர், இந்த லெஜண்ட் சரவணா டான்ஸ் ஆடுறாங்கன்னா அது யாரோட காசு? ஒட்டுமொத்த வணிகரோட காசு தான் ஒரு டான்ஸ் ஆடுறாரு. அவர்களுக்கு வரியை போடுங்க. ஒரு சரவணா ஸ்டோர் வந்து எத்தனை ஆயிரம் கடைகள் இருக்கிறது, டிமார்ட் எத்தனை ஆயிரம் கடைகள் இருக்கிறது. ஏன்னா விலை கம்மி. எப்படி அவன் விலை கம்மியா கொடுக்குறான்? தொடர்ந்து அரசுக்கு இந்த கேள்வி நாங்கள் எதுக்குறோம். எப்படி 200 ரூபா விற்கிற பொருளை அவங்களால எப்படி 150 ரூபாய் விற்க முடியுதுன்னா அது சரியான விஷயம் கிடையாதுல்ல. அப்போ ஈக்குவல் போட்டியா இருக்கணும். அப்போ அதுக்கு வரி அதிகமாக போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் அரசு தொடர்ந்து கோரிக்கை வச்சுருக்கோம். அதை ஒரு போதும் சேவை செய்ய மாட்டேன்றாங்க. அவர்களுக்கு வரி அதிகமாக போடுங்க. இப்போ பண்டு இல்லைன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வியாபாரம் அழைச்சு நாங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணாலும் கடையெல்லாம் மூடிட்டு எல்லாரும் ஸ்விக்கி சொமேட்டோல ரேபிடோ பைக் ஓட்ட போனோம். இல்லைன்னா ஸ்விக்கி சொமேட்டோல மூட்டை தூக்கி கொண்டு போய் சோறு கொண்டு போய் கொடுக்கணும்னு அரசாங்கம் நினைச்சிருக்கா? என்னைக்கு இந்த மண்ணின் வணிகர்கள் நல்லா இருக்கிறாங்களோ அன்னைக்கு தான் நீங்க நல்லா இருப்பீங்க. இல்லைன்னா அந்த பிரிட்டிஷ் காலத்து மாதிரி தான் எதுக்கு எடுத்தாலும் வரி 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 வரி. அதாவது ஒன்னை வளப்படுத்திட்டு உங்ககிட்ட வரியை வாங்கிட்டா சிறப்பான அரசாங்கம். இல்லைன்னா செங்கல் வச்சு ஆட்சி பண்ற இந்த அரசு வந்து நடுராசு அந்த கொள்ளக்கார ஆயுதத்தை வச்சு பறிக்கிற சமம்னு சொல்லிட்டு 2000 வருஷத்துல வள்ளுவரே சொல்லிட்டாரு. அப்ப அது போன்ற ஒரு மோசமான ஆட்சியை ஸ்டாலின் அவர்கள் தராரா இல்ல ஸ்டாலினுக்கு தெரியுமா எனக்கு தெரியல. இல்ல மறுபடியும் இப்போ லூலு சூப்பர் ஷாப்பிங் மாலை கொண்டு வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். சில்லறை வர்த்தகத்தை அந்நிய முதலீடு இருக்கிறாங்க. ஜெயலலிதா சட்டசபை தீர்மானமே போட்டாங்க வால்மார்ட் வரும்போது. இவர் போய் லூலு சூப்பர் மாலை கொண்டு வந்தாரு. அதுல சபரீசன் அவர்களுக்கு லூலு ஷாப்பிங் மால்ல பங்கு இருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர் திறந்துட்டாங்க. இப்போ கோயம்பேடு அந்த மார்க்கெட்டை இது பண்றது கூட சபரீசனுக்காக தான் சொல்லிட்டு ஒரு செய்தி வெளி செய்தி வருது. அப்போ அந்த மாதிரி லூலு ஷாப்பிங் மால் போன்ற மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்களை வாழ வைக்கிறதுக்கு சிறு வணிகர்களை அவங்க தொடர்ந்து அழிக்கிறாங்களா அப்படின்ற ஒரு ஐயப்பாடு வந்து எங்களுக்கு தொடர்ந்து எழுதுறது உண்மை. எதை யோசிக்கும்.
ஒண்ணுமே வணிகம் இல்லாத கடைகள்ல மேலும் மேலும் நீங்க வரியை ஏற்படுத்திட்டு போனா எங்களுக்கு என்ன தோணும்? அப்படியே தோணும். என்னைக்காவது ஒரு கலைஞர் கூப்பிட்டீங்களா? எங்களை மாதிரி கூப்பிட்டு இன்னைக்கு வணிகம் வந்து அளவில் இருக்கு, 5 வருஷத்துக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு அப்புறம் வரி ஏற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட் தராங்க. அது தவறான விஷயம் சொல்லு. கிராஜுவலா ஏற்றணும், 5 வருஷம் கழிச்சு தான் நாங்க வரி ஏற்றணும்னு சொல்றாங்க. அப்ப 5 வருஷம் கழிச்சு வருமானம் வியாபாரிக்கு எந்த அளவுக்கு பெருகி இருக்குன்னு ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல, அப்பதான் வரி ஏற்றணும். இப்போ மாத சம்பளக்காரங்களுக்கு வருஷந்தோறும் இன்க்ரிமெண்ட் இருக்கு, ரைட்டா? அந்த இன்க்ரிமெண்ட் ஏற்ற மாதிரி அவர்களுக்கு வரி இருக்கு, வரி ஏற்றுறாங்க, அது சரி. அப்போ வியாபாரிக்கும் அதே மாதிரி வணிகம் பெருக பெருகதான் ஒரு லாப சதவீதம் அதிகமாகும். அந்த லாபத்துல இருந்து தான் நாங்க வரியை கட்ட முடியும். இது போன்ற ஒரு சின்ன விஷயத்தை கூட யோசிக்க திறனற்ற அரசு தான் இப்ப இருக்குதா அப்படின்ற கேள்வி எங்களுக்கு இருந்தது. அங்க IAS IPS ஆபீசர்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன மாசம் 2 லட்சம் 4 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு போயிடுவாங்க. அவர்களுக்கு வியாபாரி கஷ்டம் தெரியாது. ஏசி கார்ல போயிட்டு அப்படியே ஏசி கார்ல அப்படியே பவானி வந்துருவாங்க, என்ன தெரியும் அவங்களுக்கு? அப்ப எங்களை மாதிரி கலெக்டர்களை கூப்பிட்டு பேசணும், அதுவும் ஒரு போதும் பேசுறது இல்லை. இப்போ கடந்த ஒரு வாரங்களா இந்த மாஸ் கிளீனிங் ஒரு கிளீனிங் வேலையை பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். அதாவது ராத்திரி 10 மணிக்கு வருவாங்களா, லாரி எடுத்துட்டு வருவாங்களா, எந்தெந்த கடை போர்டு இருக்கோ எல்லா கடை போர்டையும் கொண்டு போயிட்டு கொடுங்கையூர்ல கொட்டிடுவாங்களா. இது பேர் வந்து மாஸ் கிளீனிங். இப்போ மெட்ரோ ட்ரெயின் வேலையில ரோடே 20 அடி தான் இருக்கு. அப்ப கடைக்காரன் போர்டை எங்க வைப்பான்? இதே ஒரு வன்முறையான விஷயமா இப்போ இந்த குமரகுருபரன் இப்போ பதவியேற்று அவர் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கும் மனு கொடுக்க போறோம். எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, தொடர்ந்து வியாபாரிகளை எப்படிலாம் கஷ்டப்படுத்தணும்னா இந்த அரசு இயங்குதுன்றதுக்காக சொல்றேன். இப்ப என்ன மாஸ் கிளீனிங் என்ன தேவை? ரோடெல்லாம் சரியா இருக்கா? பள்ளமா இருக்கிற ரோடெல்லாம் போட்டாங்களா இவங்க? எந்த ரோடு சரியா இருக்கு பாருங்க. இப்ப மழை பெஞ்சுது, எந்த ரோடு கரெக்டா இருக்கு? மெட்ரோ ட்ரெயின்ல ஊரெல்லாம் பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்க. ஃபாரின்லாம் ஒழுங்கா வேலை செய்யற எல்என்டி கம்பெனி இங்க எப்படி வேலை செய்யறாங்க? மக்கள் உயிருக்கு பாதுகாப்பு இருக்கா? அதெல்லாம் சரி செய்யாம வியாபாரிகளை மட்டும் டார்கெட் வச்சுக்கிறது. அவன் பார்க்க இருக்கிறானா அவன் போய் குண்டர் சட்டத்துல கைது போடுறது. ஊரெல்லாம் சாராயம் விட்டுட்டு இருக்கிற இந்த அரசாங்கம், அதை யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. யாராவது ஒருத்தர் தெரியாம ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சுட்டா அவனை குற்றவாளி மாதிரி போய் பிடிக்கிறது. அது நாங்க தவறுன்னு சொல்ல, சட்டத்தை மீறுவர்கள் தண்டனை எடுங்க. அதுல காட்டுகிற இந்த விஷயத்தை நீங்க மற்ற எல்லாத்துலயும் காட்டணும். வியாபாரி இருந்துட்டா அவன்கிட்ட என்ன வேணா வாங்கலாம், பணத்தை புரியலாம், கேள்வி கேட்க நாதி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த அரசு நினைச்சிருந்தா இது ஒரு மோசமான பின்விளைவுகள் சந்திக்கணும். இந்த ஊடகங்கள் வாயிலாக முதல்வர் அவர்களுக்கு இந்த கோரிக்கை நாங்கள் விடுக்கிறோம். தயவுசெய்து ஊடக நண்பர்கள் இதை முதல்வர் காதுகளுக்கு கொண்டு போகணும். அவர் ஒரு பொம்மை முதல்வர் மாதிரி இல்லாம அவர் தந்தையார் என்ன விஷயத்தை செஞ்சாரோ எங்களுடைய வேதனைகளை புரிந்து கொண்டு அவர் தொழில் வரி செய்தார். அதாவது 1996 ஏறக்குறைய இப்போ ஒரு 24, அது ஒரு 4 28 வருடங்கள் கழித்து 28 வருடத்துக்கு முன்னாடி வணிகம் இருந்ததே வேற. அப்போ வந்து வெறும் கடைகள் மட்டும்தான், பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் இல்ல, ஆன்லைன் நிறுவனங்கள் இல்ல. அப்பயே கலைஞர் அவர்கள் இந்த தொழில் வரி வணிகர்களை பாதிக்கும்னு சொல்லிட்டு அதை ரத்து பண்ணாரு. அப்போ இந்த காலத்துல தொழில் வரின்றது அரசு போடவே கூடாது. முதல்ல ஒரு சாதாரணமா தொழில் வரி வந்து 6 மாசம் ஒரு வாட்டி 1250 ரூபா போடுறாங்க. ஒரு சின்ன கடைக்கு 500 ரூபாய் லைசன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க. ஏறக்குறைய ஒரு 3000 ரூபாய் ஒரு கடைக்கு வருது. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா 10,000 ரூபாய் ஆயிரும். எப்படி ஒரு சின்ன கடைக்காரன் கட்டுவான்? அவர் ஒரு தார்மீக சிந்தனை கூட இல்லாம அதுக்கப்புறம் போய் விரட்டி விரட்டி வியாபாரியை போய் வரி வசூல் வரி வசூல்ன்ற பேர்ல அவனை போட்டு டார்ச்சர் பண்றது. இது நடக்க விட மாட்டோம். இல்லைன்னா வர வெள்ளிக்கிழமை, அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை இதை எதிர்த்து வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு உண்ணாவிரத போராட்டத்துக்காக நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு அநேகமாக பர்மிஷன் கிடைச்சுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக சென்னையில் இருக்க அத்தனை வணிகர்கள், ஏன்னா இப்போ சென்னை மாநகராட்சியில் தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அடுத்து ஒன்று ஒன்றா தமிழகத்தில் இருக்க அத்தனை மாநகராட்சியிலையும் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவாங்க. அப்படி இவர்களை திரும்ப பெற வைத்தால் மீண்டும் 90களில் நடந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை நடத்தும். ஏன்னா அந்த டைம்ல அப்படிதான் நடந்த, தொடர்ந்து 3 நாள் கடையடைப்பு, 1 நாள் கடையடைப்பு, அது எதையுமே ஜெயலலிதா அவர்கள் கண்டுக்கல. அந்த கடையடைப்புகள் எல்லாம் பார்த்துட்டு தான் கலைஞர் அவர்கள் ரத்து செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு காலை கட்டத்துல கடையெடுப்பு சாத்தியமா தெரியல. ஏன்னா முழுக்க முழுக்க கார்பரேட் வந்துருச்சு. நாம கடையை மூணாலும் அவன் கடையை திறந்து வச்சுட்டு போறான். அமேசான் வந்து 24 மணி நேரம் டெலிவரி பண்ண போறான், பிளிப்கார்ட் டெலிவரி பண்ண போறாரு, அலிபாபா டெலிவரி பண்ண போறாரு. ஆனா அதுக்கு மாற்று சிந்தனையாக ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை கையில் எடுக்கும். முதல்வர் அவர்கள் வணிகர்களோட உணர்வுகளை புரிந்து கொண்டு அதை திரும்ப பெறுவான்னு நம்புறோம். இல்லைன்னா திரும்ப பெறுமுறை எங்களுடைய போராட்டம் இருக்கும். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம். ஆனா அரசு எங்களை போன்ற போராடுபவர்களை கண்டுகொள்ளவே இல்லை. ஏன்னா நம்ம போராடினா உண்மை வெளில வந்துடும், அவங்கள பொறுத்தவரை ஒரு மாய வேஷம் போடணும்னு நினைக்கிறாங்க. அதனால விக்ரமராஜா போன்ற கைக்கூலிகளை பக்கத்துல வச்சுக்கிட்டு இது போன்ற செயலில் ஈடுபடுறாங்க. தயவு செஞ்சு அதை நிறுத்திக்கணும், அது நல்லது. உங்க சென்னையில வணிகனா உங்களுக்கு இந்த பெட்டி கடைகள்லாம் சேர்த்தீங்கன்னா ஏற்கனவே சென்னையில ஒரு 1.5 கோடி மக்கள் தொகை இருக்கு நியர்பை. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் கடைகளாவது இங்க இருக்கும். அது சம்பந்தப்பட்ட மக்கள், அது குறைஞ்சபட்சம் நான் சொல்றது ஒரு 5 லட்சம் கடைகளாவது கண்டிப்பா இருக்கும். அதுல இந்த மாதிரி இந்த வரி ரொம்ப சின்ன பெட்டி கடைகள்லாம் மோஸ்ட்லி லைசன்ஸ் எடுக்க மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் 2ல இருந்து ஒரு 3 லட்சம் கடைகளாக லைசன்ஸ் எடுத்திருப்பாங்க. இது நாங்கள் இந்த லைசன்ஸ் இந்த விஷயத்த சொல்லல, இது வந்து வணிகத்தை ஒட்டுமொத்தமா ஒரு மூடு விழா நடத்தணும் நோக்கத்தில் அரசு செயல்படுதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எவ்வளவு கட்ட முடியும்? இந்த கரண்ட் பில் ஏறிடுச்சு, வாடகை சொத்து வரி வந்தோடனே வாடகை ஏற்றிட்டாங்க. சரியா? எல்லாம் கார்பரேட் வந்து அவன் நிறைய வாடகை கொடுத்துருவான், நம்மளால அப்படி கொடுக்க முடியாது. அடுத்து ஒண்ணுன்னா இப்ப எங்க போவான்? அது நம்ம வேலைக்கே போயிட்டோம்னு சொல்லிட்டு போவான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த லூலு மால் கொண்டு வர சிந்தனையில அவங்க இருக்காங்கன்னு நாங்க நினைக்கிறேன்.
அவங்க என்ன சொல்றாங்க சார், மகாராஷ்டிரா தமிழ்நாடுல கவர்மெண்ட்.
போறேன், நான் மேல இருந்துக்கிறேன். வணிகர்களை நம்பி தான் இந்த அரசு எங்கன்னா அவங்க டிக்ளேர் பண்ண சொல்லுங்க, நாங்க வாங்கிக்கிறோம். இன்னும் வணிகர்கள் வாரி கொடுக்குற மாதிரி பேசுறாரு அவரு. 3000 ரூபாய் கொண்டு போய் லூலு ஷாப் மேல கொண்டு வந்தாரு அவரு வணிகர் அளிக்கணும்ட்டு. யோகியமான அரசு இது. வணிகர் அளிக்கணும்னா எவன் எந்த பைத்தியக்காரங்க லூலு ஷாப்பிங் மேல கொண்டு வருவான்? இங்க வியாபாரத்துக்கு பஞ்சமா? இங்க இதே வாழ்வா தொடர்ந்து எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்து ஜெயலலிதா அம்மையார் சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய மொழி இருக்கும் தீர்மானம் வந்து சட்டசபையில இவர் போய் கொண்டு வந்தாரு. எதிர்த்து கேள்வி கேட்க நாதி இல்லை. அண்ணாமலை சொன்னாரு, லூலு ஷாப்பிங் மேல ஒரு செங்கல் கூட வைக்க விட மாட்டேன்னு கட்டிட்டாரு அண்ணாமலை. அங்க நமக்கு தானே இருக்கு. ஒட்டுமொத்த அத்தனை அயோக்கிய அரசியல்வாதிகளும் சேர்ந்து அவற்றை காப்பீட்டு காசை வாங்கிட்டு இந்த மண்ணின் மண்ணில் வெளியே அனுப்புற ஒரு மோசமான முடிவை இவங்க எடுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். உண்மைதான், இதை வெளியே போடுங்க. உண்மை. அண்ணாமலை சொன்னார்ல, எனக்கு அவர் தனிப்பட்ட கருத்து இருக்கு. அண்ணாமலை சொன்னார்ல, செங்கல் வச்சு லட்சியம் நடந்துச்சு இல்ல, யாரோ கேள்வி கேட்டீங்களா?
ஸ்டாலினை கேட்டீங்களா? எங்க சில்லறை வந்து அந்நிய முதலீடு இருக்கக்கூடாது அம்மையார் தீர்மானம் கொண்டு வந்தாங்க, யாராவது கேட்டீங்களா? நூல் வந்தது. சரி, எடப்பாடி கேட்டீங்களா? இந்த மாதிரி அம்மையார் இருக்கும்போது இந்த மாதிரி தீர்மானம் போட்டாங்களே, நீங்க இதை ஆதரிக்கல, யாராவது கேட்டீங்களா? நாங்க தான் தொடர்ந்து கத்திட்டு இருக்கோம். விக்ரம் ராஜாவும் கத்த மாட்டாரு, வெள்ளையனும் கத்த மாட்டாரு. ஆனால் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை தொடர்ந்து வணிகர்களோட உரிமைக்காக தொடர்ந்து குரல் எழுப்போம். நீங்களும் இந்த கேள்விகளை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வணிகர்களை நீங்களும் ஒரு மூன்றாம் தர பட்சமாக தான் பாத்தீங்க. ஒரு நடிகர் நடிகைகளுக்கோ இந்த யூடியூப் கோமாளிகளுக்கோ கொடுக்குற முக்கியத்துவத்தை நீங்க மாதிரி ஆளுங்க பேயா கத்துனாலோ நாயா கத்துனாலோ அதை கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. அதனாலதான் இந்த விஷயங்கள் வந்து தெரியுது. அதை பண்ணுங்க, நாங்க சொல்றோம். நன்றி.
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்தை வந்து சமையல் தான் மாற்றினாங்க அப்படிங்க.
மாற்றதான் பேசிட்டு சொல்றேன்.
ஆனால் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் வந்து சட்டசபையில் வந்து அது வந்து விளையாட்டு மைதானமாக மாற்றணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க.
அதாவது நான் ஒரு இளைஞர் தான், அவர் மேல எனக்கு பெரிய மதிப்பு இருக்கு, அதை மாற்று கருத்து இல்லை. அதாவது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை மாத்துறதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க தெரியுங்களா? டிராபிக். சென்னையோட இதய பகுதியில் கோயம்பேடு இருக்கு, அதனால போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கு, அதனால நாங்க கீழாம்பாக்கத்துக்கு கொண்டு போறோம்னு ஒரு காரணம் சொல்லி கொண்டு போனாங்க. இன்னைக்கு கோயம்பேடு டிராபிக் குறைஞ்சிருச்சா? சரி, சர்வதேச விளையாட்டு மைதானத்தை கொண்டு வந்து டிராபிக் குறைஞ்சிருமா? ஏதாவது ஒரு அவர் சொல்றதுல ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? டிராபிக் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு கோயம்பேடுல இருந்து அதை கொண்டு போறீங்க, மறுபடியும் ஒரு சர்வதேச விளையாட்டு மைதானத்தை வச்சு அந்த டிராபிக் குறைஞ்சிருமா? இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாம இந்த மாதிரி பேசுறது பழக்கம். அதாவது யாருக்கோ வேலை பேசிட்டாங்க, அது அப்ப அண்ணாமலை பேசிட்டாரு நினைக்கிறேன், இது வந்து ஜி ஸ்கொயருக்கு மாறுதுன்னு பேசிட்டாரு நினைக்கிறேன். அதனால அந்த விஷயம் வந்து அப்ப பெருசாகி நாங்களாம் கையெழுத்து நடத்தோம். கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு சேர்த்து தான் ஸ்கெட்ச் போட்டாங்க. கோயம்பேடு காய்கறி மார்க்கெட் உங்க எல்லாருக்குமே தெரியும், சேர்த்து தான் ஸ்கெட்ச் போட்டாங்க. பலத்த எதிர்ப்புனால அது கைவிடப்பட்டது. நம்ம என்ன சொல்றோம், அரசுக்கு நீங்க பண்ணுங்க, பல தலைமுறைகள் நீங்க சம்பாதிச்சா சொல்றாங்க, எங்களுக்கு தெரியல, எங்களையும் கொஞ்சம் வாழ விடுங்கன்னு தான் சொல்றோம். நாங்க என்ன பண்ணிட போறோம், ஒரு 10க்கு 10 மளிகை கடை வச்சு நாங்க என்ன கோடிகளை சம்பாதிச்சிட போறோம்? ஒருத்தர் ஒரு 2000 ரூபாய் சம்பாதிச்சுவானா? அந்த 2000 ரூபாய் கூட சம்பாதிக்க விடாம ஏன் பண்றீங்கன்னா கேட்கறோம். எத்தனை எத்தனை கோடி சில பெரிய ஹோல்சேல் கடைக்காரங்க பெரிய அளவுல பண்றாங்க. கொஞ்சம் 80% யோசிச்சு பாருங்க, உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல பாருங்க. ஒரு நாளைக்கு எத்தனை கடைக்காரங்க இருக்காங்க, எவ்வளவு வியாபாரம், அத்தனை பக்கத்துல இருக்க அனாட்சிகளை கேளுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2000 ரூபாய் சம்பாதிக்கணும், எவ்வளவு கஷ்டப்படுறான்னு உங்களுக்கு தெரியும். அந்த 2000 ரூபாய் கூட சம்பாதிக்க கூடாது, நீ அடுத்தவங்கிட்ட தான் முதுகு குனிஞ்சு வேலை செய்யணும்னு இந்த அரசு நினைச்சா நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல. பார்ப்போம். நன்றி.